அரியலூரை சேர்ந்த ஹர்ஷா மற்றும் கன்ஷிகா ஆகியோருக்கு முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 2 பெண்களுக்காக தலா 25,000 ரூபாய் என 50,000 ரூபாய் அவர்களின் தாயார் விஜயகுமாரி அவர்களுக்கு வைப்பு தொகை பத்திரமாக வழங்கப்படுகிறது. திருமிகு வேம்பு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 57,000 ரூபாய் மதிப்பிலான பால் பரிசோதனை கருவிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. மகளிரின் வாழ்வை பல்வேறு திட்டங்களின் மூலம் உயர்த்தி வருகிறது திராவிட மாடல் அரசு. திரு கந்தசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 75,000 ரூபாய் மதிப்பிலான நீர் சேமிப்பு அமைப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக பெரம்பலூர் மாவட்ட பயனாளிகள் அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு வெண்ணிலா அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கலைஞரின் கனவு இல்லத்திற்கான மாதிரி வழங்கப்படுகிறது. கலைஞரின் கனவு இல்லம் வெண்ணிலா அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நம் தோழியர் திருநங்கைகள் மகளிர் சுய உதவி குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். திருநங்கைகளுக்கான அவர்களின் வாழ்வை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் திராவிட மாடல் முதலமைச்சர் தற்போது நம் தோழியர் திருநங்கைகள் மகளிர் சுய உதவி குழுவினருக்கு 10 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் உதவிக்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமிகு பரமேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு மேகலா அவர்களுக்கு முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் விபத்து நிவாரண உதவித்தொகையாக 1,02,000 ரூபாய் வழங்குவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு செல்வம் அவர்களுக்கு வங்கிக் கடன் மானியமாக 25,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பெரம்பலூர் மாவட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு அஸ்மா பானு அவர்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் மலையாளப்பட்டி பூர்வமாலை பழங்குடியினர் மலையாள விவசாய சங்கத்திற்கு 38,58,000 ரூபாய் மதிப்பிலான டிராக்டர் மற்றும் வேளாண் இயந்திரம் வாங்குவதற்கான ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமிகு வனஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 6 லட்சம் ரூபாய்க்கான நிதி உதவிக்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பி களத்தூர் ஊராட்சி அளவிலான குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். 1 கோடி ரூபாய் வங்கி பெருங்கடன் உதவியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காசோலையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஜீசஸ் மகளிர் சுய உதவிக் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். 20 லட்சம் ரூபாய் வங்கிக் கடன் உதவிக்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது.
திருமிகு மகாலட்சுமி அவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக 50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட உள்ளது. முதல் தலைமுறை பட்டதாரியான மகாலட்சுமி MBBS இரண்டாம் ஆண்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகிறார். கூலி தொழிலாளியின் மகள் மருத்துவராக போகிறார். திரு மகேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 2,81,000 ரூபாய் அரசு மானிய உதவியுடன் சுற்றுலா வாகனம் வழங்கப்பட உள்ளது. திரு திருவேங்கடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிற்பம் கட்டும் அறை கட்டுவதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு ரேகா அவர்களுக்கு கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தனிநபர் தரிசு நில தொகுப்பிற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு ரங்கநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நுண்ணுயிர் பாசன திட்டத்தின் கீழ் 1,68,000 ரூபாய் மதிப்பில் நுண்ணுயிர் பாசனம் அமைப்பதற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு அண்ணாதுரை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சூரிய ஒளி மின் இணைப்பு வழங்குவதற்கு 6,08,000 ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது. திருமிகு சுசீலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கல்பாடி கிராமத்தைச் சேர்ந்த செல்லியம்மன் மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு 7,68,000 ரூபாய் வங்கிக் கடன் உதவியாக தற்போது வழங்கப்பட உள்ளது. திருமிகு மெஹருநிசா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டை வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. திரு சரவணன் அவர்களுக்கு படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் கால்நடை தீவன விற்பனை நிலையம் வைக்க 5 லட்சம் ரூபாய்க்கான கடன் உதவிக்கான ஆணை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மதிப்பிற்குரிய பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.